அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி ஆறு சென்டு அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. அந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மாநில நெடுஞ்சாலையில் பூளவாடி பிரிவுங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரியுது பாருங்க, இதே பூமி தானுங்க. உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தாறு சென்ட்டுக்கு ஒரு நூற்றி இருபது அடி வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே ரோடு ஃபேஸ் வருங்க. சைட் பார்த்து உங்களுக்கு கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. கிழவரத்தலை சைடும் ரோடு, மேவரத்தலை சைடும் ரோடுங்க. பூமி பார்த்தீங்கன்னா நல்லா ஜலமூல இழுத்து நல்லா வடகிழக்கு சரிவாக நல்லா வந்து கிழமேல் நீலியே வருதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை போடுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, ஒரு சின்ன ஏரியாவில் தோப்பு பண்ணோன்னு நினைக்கிறவங்களுக்கு எதுக்கு வேணாலும் சூட்டபிள் ஆகுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதியும் அவைலபிளாக இருக்குதுங்க. நம்ம லேண்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்காலும் போகுது. அதனால பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இங்கே பக்கத்துலேயெல்லாம் பாருங்கள், வாங்கி மார்க்கெட் வெள்ளம் பண்ணிகிட்ருக்குறாங்க ஒரு ரெண்டு ஏக்கராவில். இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மக்காணி போட்டிருக்கிறாங்க. மக்காணியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா எழுபத்தாறு சென்ட்டுங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றே கால் கிலோமீட்டர் தான் வரணுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கப் டிஸ்டன்ஸ் தானுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.